வணக்கம் மக்களே, மிகவும் புகழ்பெற்ற ஒரு பெருமாள் கோயிலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து சத்தியமங்கலம் போகிற வழியில் நம்ம கோயில்பாளையம், அன்னூர், பசூர் என்ற இடத்துலேருந்து ரை வலதுபுறத்தில் போனீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் பேர் பார்த்தீங்கன்னா mondipalayam perumal கோயில். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்த துர்வாச முனிவர் அவர்கள் இந்த வெங்கடேச பெருமாளை வழிபட்டு மோட்சம் அடைந்துள்ளார்.
கோயில்பாளையம் வந்துட்டுமா?
திருப்பதிக்கு அடுத்ததாக இந்த கோயில் மக்களால் வணங்கப்படுகிறது. வாங்க இந்த கோயிலுக்கு நம்ம எப்படி போகலான்னு பார்க்கலாம். இப்போ அட் ப்ரெசன்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அன்னூரில் இருக்கோம். அன்னூர்லேருந்து சிறிது தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பசூருங்கிற இடம் வரும். அந்த இடத்துல ரைட் கட் பண்ணோம்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த மொண்டி பெருமாள் கோயில் இருக்குது. இந்த கோயில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பதியில் வேண்டுதல் செஞ்சுட்டு தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த திருப்பதி கோயிலுக்கு போகல முடியல அப்படின்னா இங்கே வந்து அந்த பரிகாரத்தை நிறைவேற்றி மக்கள் சென்றுட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மல்லி பொட்டு என்ற பிரசாதம் இங்கே வழங்கப்படுகிறது. இது தேகத்தில் தோன்றுகின்ற வெண்குஷ்ட நோய் போன்ற கொடிய நோய்களுக்கு மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. இந்த கோயிலின் மிகச்சரியான அமைவிடம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டம், அதாவது பார்த்தீங்கன்னா அவினாசி, நம்பியூர், புளியம்பட்டி, மொண்டி பெருமாள் கோயில். இந்த வழியாக வர்றவங்க அப்படி வரலாம். சேலத்துலேருந்து வர்றவங்க இந்த வழியாக வரலாம். நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர், கோயில்பாளையம், அன்னூர், பசூர் ரைட் சைடு எடுத்தீங்க அப்படின்னா எட்டு கிலோமீட்டர், ரொம்ப சிம்பிளான ரூட்டுங்க. தற்சமயம் இப்போ நம்ம ரைட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் தான் பசூர். ரைட் எடுத்தாச்சுங்க நம்ம. அதுலேருந்து இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு கிலோமீட்டர் கோயில். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பூஜைகளை திருப்பதியில் பூஜை எப்படி செய்கிறாங்களோ சேம் அதே மாதிரி பூஜை முறைகள் இங்கே நடைபெறுதுங்க. இந்த கோயிலானது மிகவும் புகழ் பெற்றது. பழமையான கோயிலில் இந்த கோயிலும் ஒரு கோயிலுங்க. தற்சமயம் நான் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொண்டிபாளையம் கோயிலுக்கு எப்படி சரியாக போகிறதுங்கிறதுக்காக தான் இந்த ட்ராவல் வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த மாதிரி ட்ராவல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அடுத்த வீடியோவில் இந்த ட்ராவல் வீடியோ வேண்டாமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் டைம் கோயிலை பற்றி மட்டும் போடுற மாதிரி இருந்தால் நம்ம அதை மட்டும் வீடியோ பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயில் கிட்டேயே வந்துட்டால் இன்னொரு ஹாஃப் கிலோமீட்டர் கோயில் வந்துன்னு நினைக்கிறேங்க.
தற்சமயம் நம்ம மொண்டி பெருமாள் கோயிலுக்கே வந்துட்டோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காரு, டூ வீலர் பக்காவாக பார்க் பண்ணுறதுக்காக நல்லா ஸ்பெசிஃபிக் சூப்பரான இடமா வச்சுருக்காங்க. வண்டியை பார்க் பண்ணிவிட்டு சும்மா ஒரு டென் மீட்டர் ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸு தாங்க வந்தீங்க அப்படின்னா உள்ள என்ட்ரன்ஸ் இருக்குது. பஸ்ஸு வந்து முன்னாடியே நிறுத்திடுறாங்க பாருங்கள், பஸ்ஸெல்லாம் நிற்கிது பாருங்கள். இங்கே எவ்ரி ஒரு ஒன் ஹவருக்கு இங்கே பஸ் இருந்துகிட்டே இருக்குதுங்க. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். புரட்டாசி சனிக்கிழமை முன்னிட்டு இங்கே ஏற்பாடுகளை ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. கோவில் என்ட்ரன்ஸுக்குள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா தேர் நிறுத்தியிருக்காங்க, கோயிலுடைய தேர். இது பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுடைய கொடிக்கம்பம். கொடிக்கம்பத்தை வணங்கிட்டு அப்படியே உள்ளே போனீங்கன்னா நுழைவாயிலுங்க. போகிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்துக்கும் தாகம் தணிக்கிற மாதிரி மோர் கொடுக்குறாங்க. அது கம்பல்சரி எனக்கு மோர் குடிச்சாகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ரொம்ப பாசக்கார பயல்களாக இருக்காங்க.
இல்லப்பா, ஆஃப்டர்நூன் கொடுப்பாரு.
நீங்கள் தரிசனத்துக்கு போனீங்க அப்படின்னா சீக்கிரமாக போவோம்னு நினச்சிங்கன்னா ஐம்பது ரூபா, இருபது ரூபா. அடுத்து பொது தரிசனங்க. இப்போ நம்ம பொது தரிசனத்துக்குள்ளே தான் போக போகிறோம். நீங்கள் திருப்பதிக்கு போவோம்னு நினைக்கிறீங்க, ஆனால் தற்சமயத்துக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா திருப்பதிக்கு போன அதே பலன் இங்கே கிடைக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா துளசி மாடம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி சனிக்கிழமை ரெண்டாவது வாரம் கேட்டு கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குதுங்க. நீங்கள் மற்ற நாள் போனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக சாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஊஞ்சல். சாமியை வந்து டெய்லி இந்த ஊஞ்சல் இதில் வச்சு தா இரவு பூஜை செய்கிறாங்க. அதை தாண்டி உள்ளே போனீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா தும்பிக்கை ஆழ்வார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தலத்துடைய பழமையான வரலாறை கல்வெட்டுக்கெலாம் செதுக்கி வச்சுருக்காங்க. நம்ம அதை படித்து பார்த்து இந்த தலத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய பெருமை சொல்கிற ஆழ்வாருடைய சிலையை வச்சுருக்காங்க. பெருமாள் எடுத்த அவதாரங்களான மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம் போன்ற அவதாரங்களை க வச்சுருக்காங்க. வாங்க பெருமாளை வணங்கிட்டு மேற்கொண்டு பேசலாம்.
சுவாமி ராமானுஜர்
பெருமாளை வணங்கிட்டு வெளியே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா பெருமாள் பெருமைகளை சொல்கிற பஜனை மற்றும் கும்மியாட்டம் போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
திருவடிகளே
மிகவும் சிறப்பாக இருந்தது.
சூர்பூர்த்தி நாச்சியார் திருவடிகளே சரணம்.
இதனுடைய ஃபுல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இருக்குது. நாங்கள் நெக்ஸ்ட் எபிசோடில் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன்.
திருவாரூர் திருவடிகளே சரணம். சுவாமி மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே சரணம். தாரமலரங்கநாத பெருமாள் கோவிந்தா. பாலமலரங்கநாத பெருமாள் கோவிந்தா. ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். மற்றொன்றும் வேண்டாம் மனமே மதிலரங்க கட்டினமைத்த கடலினைக்கு தொண்டரடி கொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசுவே பேசு பொழுதும் பேசு எம்பெருமானை எப்பொழுதும் பேசு தொண்டரடி பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு.
வெளியே வந்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக சில விளையாட்டுகளை வச்சுருக்காங்க. அந்த ஜெயிண்ட் வீல், ராட்டனம் போன்ற எல்லாம் வச்சுருக்காங்க. அது வந்து சாயந்தர நேரம் மட்டும்தான் செயல்படுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்களுக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. எல்லா கடைகள், விளையாட்டு ஜாமான்கள், பொருட்கள், வளையல் போன்ற ஃபேன்சி ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா தாசர்கள் இவர்கள். இவங்க பார்த்திங்க அப்படின்னா புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம் செய்து படையல் வைப்பாங்க. அதனோட பார்த்திங்கன்னா சுண்டல், வடை போன்றவற்றை வைத்து வழிபடுவார்கள். இதில் எதுவும் முடியாதவர் பார்த்திங்க அப்படின்னா துளசி அல்லது பசும்பாலை வச்சு சாமி வணங்குறாங்க. ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா சொம்புடன் பிறர் இல்லங்களுக்கு சென்று கோவிந்தா கோவிந்தா என்று கூறி அரிசியெல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கிட்டு வந்து நாலாவது சனி சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த சாதம் செஞ்சு ப அதை அதை படைச்சு வணங்குறாங்க. அனைத்து மக்களுக்கும் பெருமாள் அருள் கிடைக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.